எனக்காக யாரும் இல்லை என்றேன், எனக்காக நீர் வந்தீர் இயேசுவே.
தாயாம் திரு அவை இன்று புனித யோசேப்பின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. திருக்குடும்பத்தின் பாதுகாவலராகிய புனித யோசேப்பே, எங்களுக்காகவும் உலகில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்காகவும் நீர் பரிந்து பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமென்று உம்மிடம் வேண்டுகின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு தாவீது அரசன் இறைவனால் ஆசிர்வதிக்கப்படுவார் என்பதை தெளிவாக விளக்குகிறது. இவ்வாறு வாசிக்கின்றோம். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாய் இருக்கும் என்று, மேலும் உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும் என்று வாசிக்கின்றோம். தாவீது அரசன் கடவுளுக்கு ஏற்புடையவராக வாழ்ந்ததால் ஆசிர்வதிக்கப்பட்டார். இரண்டாம் வாசகத்திலே எவ்வாறு அபிரகாம் இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட்டார் என்றும் அவர் எதிர்நோக்குடன் நம்பிக்கையுடன் வாழ்ந்தார் என்பதை விளக்குகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினாலும் அபிரகாம் எதிர்நோக்கினார் என்று வாசிக்கின்றோம். இதனால் அவர் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தந்தையானார் என்று பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். ஆண்டவரின் தூதர் கனவில் யோசேப்புக்கு தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று கூறியவுடன் யோசேப்பு ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே மரியாவை தம் மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். இதன் மூலமாக அவர் ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்ற தம்மை ஒப்பு கொடுத்தார். நாமும் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்ற நம்மையே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.